நம்ம விஜய்க்கு காவேரி தான் ரொம்பவே பொருத்தமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வெண்ணிலாவை கூப்பிட்டு காவேரி வீட்டுக்குள்ளே வராங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே விஜய் தாத்தா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. விஜய்க்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. வேகமாக ஓடி வந்து வெண்ணிலாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே வெண்ணிலாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னை விட்டு எங்கே போனீங்க விஜய் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நீ தான் என்னை விட்டு எங்கேயோ போன, உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் நான் இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா, உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு நடந்த எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு யாருமே தெரியலை, ஒரு ஆக்சிடென்ட்டில் வெண்ணிலா அம்மா அப்பா எல்லாம் இறந்து போயிட்டாங்க. வெண்ணிலா மட்டும்தான் உயிரோடு இருந்தாங்க. வெண்ணிலாக்கு எந்த ஒரு ஞாபகமும் இல்லை, ஆனால் உங்களை மட்டும்தான் அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்க. அவங்க ஒரு ஆசிரமத்தில் தான் இருந்தாங்க இவ்வளோ நாளாக. இவங்களை கண்டுபிடிச்சது அஜய் ராகினி தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் ரூம் வரையும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரூமுக்கு போயிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கீழே வராங்க. எங்கள் பேக்கோட நிற்கிறாங்க. எங்கள் தாத்தாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. விஜயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சு காவேரி, எங்கே நீ கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவ்வளோதான், நான் கிளம்புறேன், இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எனக்கு வேலை இல்லை, என்னோட டைம் முடிஞ்சிடுச்சு, நீங்கள் தானே கேட்டீங்க என்கிட்ட உங்கள் பர்த்டே கிஃப்ட்டு, உங்களுக்கு இதை விட தேடினாலும் வந்து பெஸ்ட்டு பர்த்டே கிஃப்ட்டு கிடைக்காது, அதனால தான் உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் ரொம்ப விரும்ப உங்கள் வெண்ணிலாவே நான் வந்து கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே காவேரியை தடுக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. அந்த இடத்துல அமைதியாகவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் எடுக்க போகிற முடிவு என்னவா இருக்கும், காவேரியா வெண்ணிலாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.